Welcome to farming lady YouTube channel. இன்றைக்கி நான் உங்ககிட்ட காட்டிகிட்டு இருக்கிறது எங்களோட கொய்யா தோட்டம். இந்த கொய்யா தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாய முறையில் தான் வளர்த்திட்டு இருக்கோம். இதில் நாங்கள் மற்ற பயிர்களும் வச்சுருக்கோம். இதில் வேறு என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பப்பாளி செடி வச்சுருக்கோம். பப்பாளி மரம் வந்துட்டு இப்போ காய்ப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளார நிறைய மஹோகனி மரங்களுக்கான இதை வச்சுருக்கோம். கீழே நிறையா சுக்கிட்டி கீரை வளர்த்தி இருக்கிறோம். கொத்தவரங்காய் இருக்குது, கத்திரிக்காய் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த இடத்துல நாங்கள் நிறைய சக்கரவள்ளி கிழங்குக்கான இதை போட்டிருக்கோம். அதெல்லாம் இன்னும் நாங்கள் எடுக்கலை. ஆனால் இந்த கொய்யா மரத்தில் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற கொய்யா மரத்தில் எல்லாத்துலேயுமே கிளி இருந்துட்டு சாப்பிட்ட மீதி கொய்யா பழம் தான் எங்களுக்கு வரும். இப்போ நீங்கள் இந்த இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு செடியிலையும் அவ்வளோ கொய்யாப்பழம் இருக்குது. எல்லாத்தையும் பெரிய சைஸ் பச்சை கிளிங்க வந்து உட்காந்து சாப்பிடும். பார்க்கறதுக்கு உண்மையாலுமே ரொம்ப அழகாக தான் இருக்கும். ஆனால் இதில் என்ன ஒரு பிரச்சனைனா, இது நம்ம வீட்டு உபயோகத்துக்காக மட்டும்தான் அது கிளியை சாப்பிட்றத நம்ம ரசிச்சுட்டு இது பண்ணலாம். ஆனால் இது விவசாயத்தில் எடுத்து இந்த பொருளை நாங்கள் விற்கவும் செய்யணும் அப்படின்றப்போ இது எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமான விஷயமா தான் இருக்குது. ஆனால் பிரச்சனை இல்லை. ஒரு ஒரு செடியிலையும் ஒரு 3-4 கொய்யா பழமாவது போயிடுது. அதுவும் அது கடிக்கிற கொய்யா பழத்தை பார்த்தீங்கன்னா தான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ இந்த செடியை பாருங்கள், இந்த செடியில் எவ்வளோ கொய்யாக்காயை கடிச்சிருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், இது எல்லாமே செங்கொய்யா பழம் எல்லாம் கடிச்சு வச்சிருக்கிறாங்க. இது எல்லாமே நல்ல பெரிய பழமாக பார்த்து தான் அவங்க டேஸ்ட் பண்ணி எடுப்பாங்க. இனி ஒரு செடி காட்டுறேன். இனி ஒரு செடியில் பாருங்க, 1 2 3 4 5 6. இது இன்னைக்கு நாங்கள் பார்க்கறது 6. இனி நாளான்னைக்கு இந்த நம்பர் இன்க்ரீஸ் ஆகும். இது பக்கத்தில் இருக்கிற இனி ஒரு செடியை காட்டுறேன். இதுலேயும் பாருங்க, இதெல்லாம் சுத்தமாக முடிச்சு விட்டுட்டு போயிருக்கிறாங்க. முடிச்சு விட்டு இங்கே வாங்க. 1 2 3 4 5 6 7 8 9 பழங்கள். Wow, super. அடுத்தது இங்கே ஒரு மரம். இதில் பாருங்க, கீழே இருந்து பார்ப்போம். 1 2 3 4 5 6, அங்கே 1 7 8. இதில் 8 பழங்கள். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு இருந்துட்டு நிறைய முளைச்சிருக்கு. பக்கத்தில் இருந்துட்டு மக்காச்சோளம் போட்டிருக்கிறோம். அது கூட நிறைய கீரை, காட்டுக்கீரை வந்திருக்கு. அது இருந்துட்டு இருக்கட்டும். இதெல்லாம் இருக்குது. அப்புறம் இதில் அங்கங்கே பூசணிக்காயும் இருக்குது, வெண்பூசணி இருக்குது, சொரக்காயும் இருக்குது. இது இந்த இடத்துல இருக்குது. இந்த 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 இடத்துக்குள்ளே இருக்கிறதுக்கு மட்டும். இதுக்கு அந்த சைடு இருந்துட்டு டிராகன் ஃப்ரூட் போட்டிருக்கு. அது இன்னொரு நாள் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ எங்கள் தோட்டத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான காத்தாடி இருக்குது. உங்களுக்கு அது நல்லா தெரியுதான்னு எனக்கு தெரியல. காத்தாடி ஒன்று எங்களுக்கு காற்று எப்படி அடிக்குது என்னன்றது இதுவே காட்டி கொடுத்துரும். இப்போ பார்த்தீங்கன்னா பெருசாக காற்று இல்லை, அது கொஞ்சம் ஸ்லோவாக தான் ஓடிட்டுருக்கு. ஆனால் காலையில் நாங்கள் எந்திரிக்கும் போதே எங்களுக்கு நாங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறது இந்த காத்தாடியை தான். அப்புறம் எங்கள் கண்ணுக்குட்டிகள் இதெல்லாமே இருக்குது. இந்த இடத்துல இந்த இதெல்லாம் தான் பண்ணியிருக்கோம். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா கொய்யாப்பழம், சக்கரவள்ளி கிழங்கு, மாதுளை நாங்கள் இப்போ தான் வச்சுருக்கோம். வச்சு ஒரு 2 மாதம் ஆகுது. அது இப்போ தான் வந்துட்டுருக்கு. மாதுளம்பழம் இதோ சின்ன இது விட்டுருக்கு. இன்னும் அது பெருசாகலை, அது இன்னும் கொஞ்சம் வருடங்கள் ஆகும். அதே மாதிரி இங்கே நாங்கள் இன்னும் ஒரு ஸ்பெஷாலிட்டி பண்ணியிருக்கோம். கோயிலுக்கு முன்னாடி ஒரு பழைய ஃப்ரிட்ஜு, வேண்டாமல் எங்கேயோ போட்டிருந்த ஃப்ரிட்ஜை எடுத்து வந்து வச்சு அதில் அள்ளி வளர்த்திருக்கிறோம். அந்த அள்ளி இருந்துட்டு வெயில் இதுலேயும் வைக்கிறதுனால நிறையா புழுக்கள் சேர்ந்துரும் அப்படின்றதுனால அதில் உங்களுக்கு பார்த்தா தெரியுதான்னு எனக்கு தெரியல, சின்ன சின்ன மீன்கள் வளர்த்திருக்கிறோம். அந்த மீன் அதுக்குள்ளார இருக்குது. ஸோ இயற்கை முறையில் நாங்கள் இங்கே பண்ணியிருக்கிறது இந்த இடத்துல இருக்கிறது இதுதான். பெரிய நெல்லி வச்சுருக்கோம். அந்த நெல்லியும் இன்னும் காய்ப்புக்கு வரலை. இதுதான் நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் டைம் காட்டும்போது இது பக்கத்தில் இருக்கிற வெங்காய தோட்டத்தில் இருக்கிறது காலிஃப்ளவரும் முட்டைக்கோசு நாங்கள் இந்த தடவை போட்டிருக்கிறது நல்ல விளைச்சல். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த தடவை கொஞ்சம் நல்ல பனி அதிகமாக இருந்ததுனால காலிஃப்ளவர் மருந்து அடித்து வர காலிஃப்ளவரில் இருந்துட்டும் கூட புழு அவ்வளோ ஜாஸ்தியாக வரும். ஆனால் இங்கே ஒரு துளியும் கூட மருந்து அடிக்கவே இல்லை, ஒரு புழுவும் கூட இல்லை. அது என்ன அதிசயம்னு எனக்கு சொல்கிறதுக்கும் தெரியலை. அதையும் நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் காட்டுறேன். இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், காய் வெங்காயம் போட்டது இருக்குது. இப்போ தண்ணி பாஞ்சிட்டு இருக்குது. உங்களுக்கு சொட்டு நீர் பாசனம் தான் போட்டுக்கிறோம். அது தண்ணி பாயறது உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, இருங்க காட்டுறேன். அந்தந்த காய்கிட்ட மட்டும் பார்த்தீங்கன்னா தண்ணி பாஞ்சிட்ருக்கு. சின்ன வெங்காயத்துக்கு நடுவுலையும் நிறைய கீரை இருக்குது, காட்டுக்கீரை. இது எப்படி செய்யறதுன்றது நான் உங்களுக்கு ஒரு நாள் சொல்கிறேன், காட்டுக்கீரை. இது அடுத்த இதில் இருந்துட்டு நான் உங்களுக்கு இந்த டிராகன் ஃப்ரூட் எப்படி வச்சிருக்கு, இந்த டிராகன் ஃப்ரூட் இருந்துட்டு வருஷத்துக்கு 2 தடவை மட்டுமே காய்ப்பு வருது. இதுக்கு தண்ணி நமக்கு பெருசாக நம்ம ஊற்ற வேண்டியதில்லை. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அப்பப்போ நம்ம தண்ணி விடணும். அதுக்காக இருந்துட்டு இங்கேயும் சொட்டு நீர் அந்த இதுக்கு போட்டிருக்கு. இதை பற்றி நான் உங்களுக்கு அடுத்த இதில் காட்டுறேன். நெக்ஸ்ட் இது அதே மாதிரி அவரைக்காய் செடி, பீக்கங்காயெல்லாம் வந்துட்டு கொடி போடுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. அதையும் காட்டுறேன். பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த தோட்டத்துலேருந்து நல்லாவே உங்களுக்கு காத்தாடி தெரியும். இதோ அழகாக தெரியும் காத்தாடி. காத்தாடி இப்படி இப்படி பார்த்தீங்கன்னா நாங்கள் இருக்கிற வீடு, இப்படி பார்த்தீங்கன்னா ரோடு, ரோட்டுக்கு அந்த பக்கமும் தோட்டம் இருக்குது. அதையும் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காட்டுறேன். இன்றைக்கி இதுதான் தகவல்கள். சேர்ந்து பார்த்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.